ஜனநாயகன் படத்தின் ரிலீஸ் எப்போது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நடிகர் விஜயின் இறுதி படமான ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகி இருந்தது. ஆனால் இந்த படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்கப்படாமல் மறு ஆய்வுக்கு வந்து பரிந்துரைக்கப்பட்ட காரணத்தால் தான் படத்தின் ரிலீஸ் திகதி தள்ளி போனது. இதை அடுத்து பார்த்தீங்கன்னா பட தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் புரொடக்ஷன் சென்சார் சான்றிதழ் வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. ஆனாலும் நீதிமன்றத்தின் தீர்ப்பும் சாதகமாக கிடைக்காததால் ஜனநாயகன் பட வெளியீடு மேலும் ஒத்திவைக்கப்பட்டது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டு பரிந்துரைத்த மாற்றங்களை செய்யப்பட குழு ஒப்புதல் கொண்டதாக படத்தின் சர்ச்சைக்குரிய சில காட்சிகள் நீக்கப்பட்ட படத்தின் நீளம் இருபது நிமிடங்கள் வரை குறையும் என்றும் கூறப்பட்டது. ஆனாலும் படக்குழுவுடன் தொடர்புடையவர்கள் இந்த தகவலை மறுத்துள்ளனர். அதன்படி அனைத்தும் திட்டமிட்டபடி நடந்தால் எதிர்வரும் இருபதாம் தேதி ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் ஜனநாயகன் படத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துள்ளது.